வணக்கம். நீங்க ஏதாவது அமேசான்ல ஆர்டர் பண்ணீங்கன்னா பார்சல் வந்ததுக்கு அப்புறம் எதுக்கும் நல்லா குச்சியால தட்டி பார்த்துட்டு ஓபன் பண்ணுங்க. இல்லைன்னா அதுல நல்ல பாம்பு இருக்கக்கூடும், இல்ல நல்ல பாம்பு மாதிரி வேற ஏதாவது விஷ ஜந்துக்கள் இருக்கக்கூடும். என்னம்மா உளர்ற அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆமாங்க, பெங்களூர்ல சர்ஜாபூர்ல ஒரு கப்பிள் Xbox controller order பண்ணியிருக்காங்க அமேசான்ல. அது ஈவினிங் ஒரு நைட், கிட்டத்தட்ட ஒரு நைட் நேரத்துல வந்திருக்கு, ஒரு 8:30 9 மணி வாக்குல. டெலிவரி பாய் டைரக்டா இவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காரு. அதை ஓபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஓபன் பண்ண பார்த்தப்போ பயந்தே போயிட்டாங்க. அப்படி நெருப்புல கை வச்ச மாதிரி பின்வாங்கிட்டாங்க. என்னன்னு கேட்டா அதுல ஒரு நல்ல பாம்பு. நல்ல வேளை அந்த நல்ல பாம்பு அந்த பார்சல்ல ஒட்டி இருந்த செலோடேப் இருக்கு இல்லையா, அதுல ஒட்டிக்கிட்டு இருந்ததுனால இவங்க தப்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா நல்ல ஒரு போடு போட்டிருக்கும், உயிர் போற பிரச்சனை இல்லையா. நல்ல பாம்புங்க, இம்மிடியட்டா விஷம் ஏறக்கூடிய பாம்பு. அந்த பாம்பு அந்த செலோ டேப்போட ஒட்டிக்கிட்டு இருந்ததுனால அந்த பாம்பால வெளியில வர முடியல. சோ அது உயிரோட இருக்க அவ்வளவு பெரிய பாம்பு. இவங்க உடனே என்ன பண்ணிருக்காங்க, அமேசானுக்கு கால் பண்ணிருக்காங்க. கால் பண்ணா இம்மிடியட்டா அட்டன் பண்ணாம ஒரு 2 ஹவர்ஸுக்கு மேல அவங்கள வந்து இது அலைக்கழிச்சு அவங்களுக்கு இம்மிடியட்டா ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. ஒரு 2 ஹவர்ஸுக்கு மேல டென்ஷன் ஆக்கி அதுக்கப்புறமா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. இது நடந்தது பகல் நேரத்துல இருந்தா கூட பரவாயில்ல, பாவம் அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நல்லவேளை அக்கம் பக்கத்துல இருக்கவங்களை எல்லாம் கூப்பிட்டு பக்கத்துல எதுக்கும் சேஃபா நிக்க வச்சிருந்திருக்காங்க. இந்த பாம்பு என்ன பண்றதுன்னு தெரியாம. ஆனா உஷாரா எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அமேசான் சரியா ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்னு உடனே கடுப்பாயி எல்லாத்தையும் சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணிட்டாங்க. போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா பயங்கர வைரல் ஆயிடுச்சு. அமேசான்ல இருந்து இமீடியட்டா இந்த மாதிரி நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கல, உங்களுக்கு நாங்க அந்த பணத்தை ரீஃபண்ட் பண்ணிடுறோம், அந்த ப்ராடக்ட்டுக்கான இதை வந்து நாங்க ரீஃபண்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அமேசான் அதுக்காக மன்னிப்பு எதுவும் கேட்டதா தெரியல. சோ அந்த கப்பல் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அமேசான் மன்னிப்பு கோரும் அப்படின்னு சொல்லி. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இது அந்த வேர் ஹவுஸ்ல எங்கேயாவது இந்த பாம்புங்க இருந்திருக்கும், அதை வந்து அந்த பார்சலுக்குள்ள ஏறி இருக்கும், அந்த இதுல செலோடேப்ல ஒட்டிக்கிட்டு இருந்திருக்கும். நல்ல வேளையா அந்த டெலிவரி பண்ணவருக்கு எதுவும் ஆகல. அவரு கவனிக்காம டெலிவரி பண்ணிட்டாரு அப்படின்றது ஓகே. பட் ஆன் the வே அவர் வரும்போது ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா, ரெண்டாவது அவங்க நிறைய பேருக்கு டெலிவரி கொடுப்பாங்க இல்லையா, சோ அவசர அவசரமா அவர் கொடுக்கும்போது இதை கவனிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அந்த பாம்பை அது யாரும் மனுஷங்க இல்லாத இடத்துல கொண்டு போய் அதை விட்டுட்டு வந்திருக்காங்க. பெங்களூர்ல பாம்பு நடமாட்டம் ரொம்ப அதிகமா இருக்குதுங்க. இது ஆக்சுவலா எங்க அப்பார்ட்மெண்ட்லயே பாம்பு என் கண்ணால பார்த்து ஒரு வீடியோ பண்ணி போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி. இப்ப ரீசெண்டா நிறைய நல்ல பாம்பு குட்டிங்களோட, நிறைய குட்டி குட்டி நல்ல பாம்பு, அப்புறம் இப்போ ஒரு அதோட அம்மா பெரிய நல்ல பாம்பு, அதோட அதெல்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள சுத்திட்டு இருந்துச்சு. எல்லாம் பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்குங்க. எதுக்கும் பார்சல் வந்தா உஷாரா தட்டி பார்த்து வாங்குங்க எதுக்கும். நன்றி, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.